ஆய் என்கின்ற ஒருவன் மிக குரூபியாக இருப்பான், ஆனால் அறிவாளி. அவனை விரும்பாதவர்கள் கூட அவனோடு பேசிக் கொண்டிருந்தால் நேசிக்க தொடங்கி விடுவார்கள். அப்படி பெண்கள் கூட அவனை திருமணம் செய்ய போட்டி போட்டார்கள். அவனுடைய அறிவு சகல இடங்களிலும் பரவியது. மன்னர் அழைத்தார். முதலில் அவனை பார்த்து அதிர்ந்து போனார். ஆனால் பின்னால் அவனுடன் பழக பழக அவன் கொடுக்கிற அறிவுரைகளை எல்லாம் பார்த்து மகிழ்ந்துவிட்டு அவனுக்கு மந்திரி பதவி தருகிறேன் என்றார். இல்லை, ஒரு அலுவலராக இருங்கள் என்றார். அவன் 2 நாட்கள் அவருடன் சரியாக பேசாமல் ஒரு நாள் இரவு தப்பித்து விட்டான். உடனே மன்னர் சொன்னார், ஆய் அனுபவிக்காத இந்த அரண்மனை வாழ்க்கையை அனுபவிப்பதில் எனக்கே குற்ற உணர்வு ஏற்படுகிறது என்று. சங்சு இதை சொன்னதற்கு ஒரு காரணம், நம் அறிவை காசாக்கிக் கொள்ள முயற்சி செய்யக்கூடாது என்பது மட்டுமல்ல, யார் ஒருவர் தன்னுடைய அறிவுக்காக ஒரு பரிசை எதிர்பார்த்து அதை உடனே பெற்று விடுகிறார்களோ அப்போதே அந்த அறிவு பயனற்றதாக ஆகிவிடும் என்பதை அவர் சொல்லுகிறார். இதுதான் அந்த கதையிலே இருக்கிற ஒரு நுட்பமானது. சங்சுவனுடைய மனைவி இறந்து விட்டார். எல்லோரும் சங்சு அழுவார் என்று எதிர்பார்க்கிறார்கள். ஆனால் அவர் மகிழ்ச்சியாக நடனமாடுகிறார். மனைவியின் மீது விருப்பம் கொண்டவர். அவர் ஒன்றும் மனைவியை வேண்டாதவர், வேண்டா வெறுப்பாக நடத்தியவர் அல்லர். விருப்பமாக இருந்தும் அவர் நடனமாடுகிறார். சீடர்கள் குழம்பி போய் விடுகிறார்கள். வந்து கேட்கிறார்கள், என்ன மனைவி இழந்ததுக்கு அழாமல் நீங்கள் நடனமாடுகிறீர்களே? நான் நினைத்தேன், நான் அவளை திருமணம் செய்த போது அவள் இளமையாக இருந்தாள். அதற்கு முன்பு இன்னும் இளமையாக இருந்திருக்க வேண்டும். அதற்கு முன்பு சிறுமியாக இருக்க வேண்டும். அதற்கு முன்பு குழந்தையாக இருந்திருக்க வேண்டும். அதற்கு முன்னால் கர்ப்பத்தில் இருந்திருக்க வேண்டும். கர்ப்பத்துக்கு முன்னால் அவள் எப்படி இருப்பாள் என்று யோசித்தேன். பிறகு என்னை திருமணம் செய்து கொண்ட பிறகு மூதாட்டியானாள். இப்போது இறந்து விட்டாள். இறப்புக்கு பின்னால் என்னவாக ஆக வேண்டும் என்ற ஏதோ ஒன்று இருக்கிறது அல்லவா, அதை யோசித்தேன். அதனால் அழுகை வரவில்லை என்று குறிப்பிட்டார். நாம் எல்லோருமே இறப்புக்கு முன்னால் என்ன என்று, பின்னால் என்ன என்று யோசிக்கிறோமே தவிர பிறப்புக்கு முன்னால் என்ன என்று யோசிப்பதே இல்லை என்பதுதான் உண்மை. இதை அவர் அந்த நுட்பமான கதையின் மூலம் தெளிவுபடுத்தினார். சங்சு ஒரு அழகான கதையை, உருவக கதையை சொல்லுகிறார். நாம் ஒரு கடலிலே பயணித்துக் கொண்டிருக்கிறோம். எதிரே ஒரு படகு வந்து மோதுகிறது. அந்த படகிலே இருப்பவன் நம் மீது வந்து மோதிவிட்டான் என்கிற பயங்கர கோபம் நமக்கு வருகிறது. அவனை திட்டி தீர்க்க வேண்டும் என்று நினைக்கிறோம். ஆனால் படகை பார்த்தால் படகிலே யாருமே இல்லை. இப்போது யார் மீது கோபப்படுவோம்?
அதனால் சொல்லுகிறார், நீங்கள் உங்களை காலி படகாக வைத்திருங்கள், யாருமே உங்கள் மீது கோபப்பட மாட்டார்கள் என்று குறிப்பிடுகிறார். யார் ஒருவர் காலி படகாக இருக்கிறார்களோ அவர்கள் மீது கோபப்படுவதற்கு என்ன இருக்கிறது? இன்னொரு யதார்த்தத்தை குறிப்பிடுகிறார். நீங்கள் கடை வீதியிலே தெரியாத மனிதர் ஒருவருடைய காலை மிதித்தால் என்ன செய்வீர்கள்? உடனடியாக கூட்டம் அதிகம் இருந்தது, மிதித்து விட்டேன் என்று சொல்வீர்கள். ஒரு சமாதானம் சொல்வீர்கள். அவர் கோபித்துக் கொள்ளக்கூடாது, சமாதானம் சொல்வீர்கள். உங்கள் கவனக்குறைவுக்கு கூட ஒரு காரணத்தை சொல்வீர்கள். அதுவே உங்கள் தம்பியோ அல்லது அண்ணனுடைய காலையோ மிதித்து விட்டீர்கள் என்றால் எதுவும் சொல்ல மாட்டீர்கள், ஆனால் வருந்துவீர்கள். ஆனால் ஒரு குழந்தையின் காலை மிதித்து விட்டால் காலை எடுத்துவிட்டு வருத்தப்படுவீர்கள். அங்கே சொற்கள் தேவையில்லை. இந்த பிஞ்சு பாதங்களை மிதித்து விட்டோமே என்று வருத்தப்படுவீர்கள் என்று சொல்கிறார். இதை போல நாம் மென்மையான மனிதர்களுடைய மனத்தை புண்படுத்துகிற போதெல்லாம் குற்ற உணர்வினால் பீடிக்கப்படுகிறோம் என்பதற்கு அவர் சொன்னார். சொற்களை தாண்டியது உண்மை என்று எப்படி லாவோட்சு சொன்னாரோ அதை போல சங்சுவும் சொன்னார். மீன்களை பிடித்ததும் தூண்டிலை எறிந்து விடுகிறோம். நாம் முயலை பிடித்ததும் வலையை எறிந்து விடுகிறோம். சொற்களை கிரகித்த பொருளை கிரகித்ததும் சொற்களை எறிந்து விடுங்கள் என்றார். யார் ஒருவர் இப்படி சொற்கள் இல்லாமல் இருக்கிறார்களோ அவர்களோடு நான் பேசுவதற்கு தயார் என்று சொல்லுகிறார். சொற்களை தாண்டியதுதான் உண்மை. சொற்களால் உண்மையை ஒருபோதும் உணர்ந்து கொள்ள முடியாது என்பதற்கு சங்சு கூறுகிற இந்த உதாரணம் சாட்சி. அந்த நாட்டிலே பலரும் தாவோவை பின்பற்றுவதைப் போல உடை அணிந்து கொண்டிருந்தார்கள். மன்னர் சொன்னார், நிறைய பேர் அந்த உடையை அணிந்து கொண்டிருக்கிறார்கள், தாவோவை படித்திருக்கிறார்கள். இவர்கள் யாருமே படிக்கவில்லை, உடையை மட்டும் அணிந்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் ஒன்றை செய்யுங்கள், தாவோவிலே திடீரென அவர்களுக்கு தேர்வு வைக்கப்படும், வெற்றி பெறாவிட்டால் அவர்கள் தலை துண்டிக்கப்படும் என்று அறிவியுங்கள். அப்போது எத்தனை பேர் உடை அணிந்திருக்கிறார்கள் என்று பார்ப்போம் என்று. கடைசியில் ஒரே ஒருவர் தான் அந்த உடையை அணிந்தார். மற்றவர்களெல்லாம் உடையை தூக்கி போட்டு விட்டார்கள். அவரை அழைத்து அரண்மனையில் கேட்டபோது அவர் சடசடவென்று பதில்களை சொன்னார். அப்போதுதான் அரசர் புரிந்து கொண்டார், பல நேரங்களில் நம் உடைக்கும் உணர்வுக்கும் தொடர்பு இல்லை என்பதுதான்.